இதுதான் கொள்ளு பருப்பு வடையா. என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கொள்ளு வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அது ஒரு பழமொழி இருக்குது இல்லைங்களா, கொளுத்தவனுக்கு கொள்ளு இளைத்தவனுக்கு எள்ளுன்னு. கொளுத்தவன் அப்படின்னா நல்ல பாடியாக குண்டாக இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கொள்ளு டெய்லி ஏதாவது கொள்ளு வடையாவோ சூப்பாவோ ஏதாவது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு உடம்பு குறையுமா.
பலகீனம்.
அப்படி இருக்கிறவங்களுக்கு நமக்கு டெய்லியும் கொள்ளு வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக குதிரை மாதிரி, குதிரைக்கு டெய்லி கொள்ளு வைக்கிறாங்க இல்லைங்களா, அது எவ்வளவு எனர்ஜியாக இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி ஆகும். அப்படிங்கிறதுக்கு தான் கொளுத்தவனுக்கு கொள்ளு இளைத்தவனுக்கு எள்ளுங்கிற பழமொழிங்க. இப்போ நம்ம கொள்ளு வடைக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு செய்யலாம் சொல்லலாம் பார்க்கலாங்களா. ஃபஸ்ட்டு நான் ஒரு கால் கிலோ கொள்ளு எடுத்துருக்கிறேங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் கடலை எடுத்துருக்கிறேன். ஏன்னா கொள்ளே போட்டோம்னா நம்ம கடலைப்பருப்பு போட்டால் தான் கொஞ்சம் அந்த கிறிஸ்ப் நல்லா கிறிஸ்பாக வரும், அதாவது நல்லா மொறு மொறுன்னு வரும். அதுக்காக தான் ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் ஒரு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஒரு வத்தல், அதாவது ஒரு வரமிளகாய் ஒரு நாலு எடுத்துருக்குங்க, அந்த குட்டி குட்டி குண்டு மிளகாய். இப்போ நீங்கள் வந்து இந்த மேலே வரமிளகாய்க்கு பதிலாக அரைச்சிட்டு கொள்ளு அரைக்கும் போது அரைச்சிட்டு நம்ம வந்து வடை செய்யும்போது பச்சை மிளகாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு பச்சை மிளகாய் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை பண்ணுறேன். பச்சை மிளகாய் போட்டாலும் தவறில்லை, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதேமாதிரி வரமிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டும் போட்டாலும் ஒன்றும் ஆகாது, டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். இப்போ நம்ம இதெல்லாம் ஒன்றா ஊற வச்சுக்கலாங்க. இந்த கொள்ளை தனியாக ஊற வச்சுக்கலாங்க. இந்த மிளகாவும் கொள்ளும் தனியாக ஊறட்டும். இது கடலைப்பருப்பு தனியாக ஊற வச்சிடலாங்க. கடலைப்பருப்பு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதுங்க. இப்போதைக்கு இந்த கொள்ளும் இந்த மிளகாவை மட்டும் ஊற வைக்கலாங்க. இது ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறணும். கடலைப்பருப்பு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதுங்க. இப்போ கொள்ளு வந்து நமக்கு அஞ்சு மணி நேரம் ஊறிடுச்சுங்க. கொள்ளில் வந்து தண்ணியே இருக்கக்கூடாது, நல்லா நீட்டாக வடிச்சுக்கணும். வடிச்சிட்டு அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டேங்க, அதையும் போட்டுட்டேன். மிளகாய் நாலு ஊற வச்சுருந்தீங்களா, அதையும் போட்டுட்டேன். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாங்களா. ஒரு பெருவெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து தட்டுலைங்க துருவி வச்சுருக்கிறேன். பூண்டு வந்து அப்படியே தோல் எடுக்காமல் இடித்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், அப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு அரை அரை டீஸ்பூன் வச்சுருக்கிறேன். இதுக்கு தகுந்து உப்பு வச்சுருக்கிறேங்க. இப்போ மஸ் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதெல்லாம் அரைச்சிக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு நம்ம கலந்துக்கலாங்க. தண்ணியே ஊற்றக்கூடாது, திரும்ப திரும்ப சொல்கிறேங்க. கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க அரைக்கணும். ரொம்பவும் மைய அரைக்கக்கூடாது, ரொம்பவும் இதாகவும் அரைக்கக்கூடாது. கொள்ளு வந்து இந்த இந்த பக்குவத்தில் அரைக்கணுங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாங்க.
கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் மூணையும் போட்டுடலாங்க. அடுத்தது இடித்த பூண்டு, அடுத்து ஜீரகம், சோம்பு, பெருங்காயம் கொஞ்சம், இஞ்சி துருவல், உப்பு, நம்ம இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி உருண்டை பிடிச்சிக்கலாங்க. அதில் வந்து நம்ம நார்மலாக உட் உருட்டுற மாதிரி தாங்க. நார்மலாக உள்ளங்கையில் வச்சு நம்ம நடுவில் கொஞ்சம் மொத்தமாகவும் ஓ ஓரமாக வந்து கொஞ்சம் லேசாக வைப்பேங்க. இது வந்து எல்லாமே சமமாக உள்ளங்கையில் வச்சு தட்டணுங்க. இந்த மாதிரி உருண்டை வந்து உடையாத அளவுக்கு நல்லா விரிசல் விடாத அளவுக்கு நல்லா லேசாக உருட்டுங்க, அழுத்தி உருட்ட வேண்டாம். இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் இப்படி தட்டிக்கோங்க. நம்ம நார்மல் மசாலாவோட தட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தட்டுவோம்னா எல்லாமே ஈவனாக அப்படியே தட்டிக்கோங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் திருப்பி போடுங்க. ஏன்னா கொள்ளுனால பிரிஞ்சு வ பிரிஞ்சு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் போட்டோன்னே நீங்கள் வந்து கலந்து திருப்பி விட வேண்டாம். கொஞ்சம் ஒரு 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 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி விடலாங்க. அடுப்பு பார்த்தீங்கன்னா மீடியமும் இல்லாமல் ஹையும் இல்லாமல் ரெண்டுக்கு நடுவில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் நேரம் ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, அப்படியே திருப்பி விடலாம். இப்போ வடை நல்லா வெந்துக்குச்சுங்க. நான் புதுசாக செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா போட்டோன்னே அப்படியே இந்த நுறையா வரும் எண்ணெயிலிருந்து. இப்போ பாருங்கள், வெந்தோடனே வெந்து மேலே மிதங்கும். இப்படி வெந்தோடனே வே மேலே மிதங்க. நம்ம பார்க்கணுங்கிறதே இல்லை, டக்குன்னு எடுத்துக்கலாம். வடை நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குதுங்க. அரைக்கிற பக்குவம் இருக்குதுங்க. இன்னொரு முறை நான் சொல்கிறேன், தண்ணி மட்டும் ஊற்றி அரைச்சிடாதீங்க. அரைக்கிற பக்குவம் இருக்குது. ச அப்படி தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அது உங்களால் கொள்ளு பருப்பு வடை செய்யவே முடியாது. தண்ணியும் ஊற்றாமல் செய்யுங்க, செம டேஸ்ட்டுங்க. கொள்ளு பருப்பு வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நமக்கு உடம்புக்கும் நல்லது, சீக்கிரமாகவும் செஞ்சிடலாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நம்ம வந்து நீங்கள் எண்ணெயில் சுடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அதிகமாக நீங்கள் வந்து எண்ணெயை சூடு பண்ணிடக்கூடாது. என்னடா வடை செய்யறதுக்கு இப்படிலாம் சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அதாவது வடை செய்யும்போது ரொம்ப நம்ம நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் நம்ம குறைப்போம் அடுப்பை. அப்படி பண்ணக்கூடாது. இதுக்கு வந்து மீடியமான லெவலில் வச்சா போதும். ரொம்ப நல்லா முருவ கா எண்ணெய் காய காயக்கூடாது. மீடியமாக எண்ணெய் காஞ்சிச்சுன்னா போதுங்க. ரொம்பவும் லோ லெவல் வைக்காதீங்க, ரொம்பவும் ஹை லெவல் வைக்காதீங்க. மீடியமாகவே வச்சு இந்த எண்ணெய் வந்து நல்லா பதமாக காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு வடையாக தட்டி போடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வடை மாதிரியே இருக்குங்க. அதாவது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், மேலே வந்து அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும், மேலே மொறு மொறுன்னு இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே வாழைப்பூ வடை மாதிரியே இருக்குங்க. எல்லாம் வெந்து சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நான் இந்த கால் கிலோ நான் போட்டு பா நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கிறேன். நீங்களும் இதே அளவு இன்னும் கூட குறைவாக போட்டு செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.